கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J G Shiloh channel மூலமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஏசாயா அதிகாரம் நாற்பத்தி மூன்று வசனம் ஒன்று. பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். எனக்காக யாருமே இல்லை என்று கலங்குறீங்களா? என்னை யாருமே கண்டு கொள்ள மாட்டேங்கிறாங்க என்று யோசிக்கிறீங்களா? உங்களை கண்டுகொள்ள ஒரு தெய்வம் உண்டு. அவர் சொல்கிறார், பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன் என்று. உங்களை பேர் சொல்லி அழைத்து நிமிடந்தோறும் கருத்தாய் விசாரிக்கும் ஒரு தெய்வம் இருக்கையில் கண்டு கொள்ளாத மனிதர்களை குறித்து கலங்காதீங்க. அவர்களுக்கு மத்தியில் உங்கள் தலையை நிமிர செய்து உங்களை சாட்சியாக நிறுத்துவார். பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், எனக்கே நீ சொந்தம் என்றாய். பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், எனக்கே நீ சொந்தம் என்றாய். ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.